ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? அவங்க ஒரு காட்டுக்குள்ளே போடுறோம். அந்த காட்டுக்குள்ளே பன்னி, எருமை ஏதாச்சும் ஒன்று வருங்க. பார்த்தீங்களா? எங்கள் பாப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா வந்து விளாண்டுருக்காங்க பாருங்க. இங்கே வந்து நாய் கூட்டம் நாங்கள் டெய்லியெலாம் வர மாட்டோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இங்கே பாருங்க, போயிட்டு இருக்கோம் போரு. ஏ பார்த்தீங்களா? முள் காடுங்க, எல்லாத்தையும் முள் தாங்க. பார்த்தீங்களா? எல்லா இடத்துலையும் முள் தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாய் வந்து வரும். அது வந்து நான் இப்போ வந்து காமிக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேரத்தில் தான் நாய் வந்து இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம். அங்கே ஒரு அங்கே ஒரு வீடு வீடு தேடி பாருங்க. ஒரு பைக் இருக்கா, அது பக்கத்தில் தான் வீடே இருக்குது. நான் இப்போ வந்து காமிக்க வந்து போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆனால் பைக் கிட்ட வந்து வந்தாச்சுங்க. இப்போ வந்து அந்த வீடு வந்து பார்க்கலாம் வாங்க. அந்த வீடு வந்து இப்போ வந்து காமிக்க. அத்த வீடு இருக்கா, அத்த வீடு இருக்கா, அது பக்கத்தில் தான் நாயே இருக்கும் கூட்டமாக. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இப்போ எங்கள் அக்கா வந்து எதுவும் ஒன்று எடுக்க போகிறா. அது வந்து பட்டை விடுங்க, பட்டத்தை வச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுறாங்க இல்லைங்களா? இங்கே வந்து நாய் வந்து நிறைய இருக்குங்க. அதாங்க போகிறோம். இந்த வீட்டில் வந்துட்டு தான் நாய் இருக்கு. நாய் இங்கே இல்லைங்க, வந்து கிட்டி போட்டாங்கன்னாக்கேன் நாய் தூங்கிருக்கு போல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூனையோட வந்து இந்த காமிச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வந்து பூனை போல் வந்து பார்த்தீங்களா? எங்கே பூனை போல் இருந்தே காணும். இங்கே பாருங்க, இங்கே பாரு, இந்த பூனை காணும் பார்த்தீங்களா? ஏத்தா இந்த இந்த பூனை பழம் வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. நாங்களும் சாப்பிடுவேன், சாப்பிடுவோங்க. அது செம்ம டேஸ்ட்டுங்க. எத்தனை பூனை பழம் செடி எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? காய்க்கு நிறைய இருக்குங்க. பழம் இல்லவே இல்லைங்க. இங்கே ஒரு பழம் கொஞ்சம் கொஞ்சம் தாங்க பழம் இருக்குது. கொஞ்சம் வேணால் பச்சாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து ஒரு வீடு வீடு வந்து தெரியுது. அது வந்து ஒரு டக்குனுங்க ரெட் கலர் தெரியுதா பார்த்தீங்களா? ரொம்ப தூரத்தில் நடந்து வந்துக்கோங்க. இந்த போய் சேரல, அங்கே ஒரு வீடு இருக்கு பாருங்களா, அங்கே போய் சேரணுங்க பார்த்தீங்களா? அங்கே ஒரு தோட்டம் இருக்கு பாருங்களா, அங்கே ஒரு தென்னை மரம் இருக்கலாம். அதாங்க எங்கள் தோட்டம். டக்கு சவுண்ட் பண்ணி கேட்குறீங்க, ஃபோனை கேட்கல போல் பார்த்தீங்களா? இழந்த பழம் நிறைய இருக்குங்க பார்த்தீங்களா? கொத்தாங்க. இதான் எங்கள் இழந்த பழ செடி. ம் எந்த ஊருமே இப்படி இழந்த பழம் கிடைக்கவே கிடையாது. அப்படி ஒரு இழந்த பழ செடினா எங்கள் ஊரில் மட்டும் சூப்பராக இருக்குங்க. அப்பா ஜில்லுன்னு வேலூரை கூட இங்கே ஏசி போட்ட மாதிரி இருக்குது.